பிள்ளையாரும் தமிழும் சிறுகதையின் ஒளிச்சித்திரம் பாகம் இரண்டு. எழுதி குரல் கொடுப்பவர் உங்கள் ஜோ. நண்பர்களே, புதிதாக இந்த கதை கேட்பவர்கள் பாகம் ஒன்றினை கேட்டுவிட்டு பாகம் இரண்டை கேளுங்கள். அப்பொழுதுதான் இந்த கதை உங்களுக்கு புரியும். வாருங்கள், கதை கேட்போம். என்ன வேதநாயகி, உன் புள்ள எப்ப பார்த்தாலும் விநாயகரையே சுத்திக்கிட்டு இருக்கான். அவரே பிரம்மச்சாரி கட்ட, அவரை சுத்தினா உன் பிள்ளைக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? இப்படித்தான் ஒரு நாள் சந்தைக்கு போயிட்டு வரும்போது எதிரே வந்த அமுதா வேதநாயகியிடம் கேட்க, ஒருவேளை இதுவும் ஒரு காரணமா இருக்குமோன்னு மனசுக்குள்ளே வேதநாயகி நினைக்க ஆரம்பித்தாள். அதுல இருந்து இவளும் மகனை விநாயகர் கோவில் பக்கம் போகாத தமிழ்னு எவ்வளவோ சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டா. ஆனாலும் அவன் கேட்ட பாடு இல்லை. இன்னைக்கும் மகன் உச்சி பிள்ளையாரை பார்க்க போறேன்னு சொன்னதும் கோபமும் ஆதாங்கமும் தான் வந்துச்சு வேதநாயகிக்கு. அள்ளித்துறைக்கு முன்னாடி வடுகாப்புதூர், அங்கதான் டவுன் பஸ் வரும். இவங்க வீடு அரை மைல் தூரத்தில் ஒரு வண்டிப்பாதை வழியாக வரணும் போகணும். முன்னாடி எல்லாம் தமிழ் பள்ளிக்கூடத்திற்கு வரும்போதும் போகும்போதும் இந்த வண்டிப்பாதை கல்லு முள்ளுமா கிடக்கும். இப்போ ஏதோ தார் போட்டு பைக்கு காரு வண்டிங்க போற வர்ற மாதிரி இருக்கு. வண்டி பாதையில் சாவகாசமாக நடந்து வந்து கொண்டிருந்தவனிடம் பைக்கில் வந்த ஒருவர், டே தமிழ், நான் டவுனுக்கு தான் போறேன், வண்டியில் ஏறுடா போவோம். இ இ இல்லை மாமா, நீங்க போங்க, எனக்கு அள்ளித்துறையில் ஒரு வேலை இருக்கு, பார்த்துட்டு வா வா வாரேன். சரிப்பா, நான் கிளம்புறேன். பைக்கில் வந்தவர் சற்றே பருமனாக இருந்தார். அவரது தொப்பை பெட்ரோல் டேங்கில் வசதியாக அமர்ந்து இருந்தது. அவரை பார்த்ததும் இவன் மனதுக்குள் சிரித்து கொண்டான். அவர் பெயர் கணேஷ். ஆனால் அவன் மனதுக்குள் வைத்து கொண்ட பெயர் தொப்பை கணேஷ் மாமா. வசதியானவர்தான். தினமும் சரக்கு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சமாச்சாரங்களுக்கு இவர் பேர் போனவர். ஆனால் ஊருக்குள் நல்ல பெயர். காரணம் வசதி. ஆயிரம் தவறுகள் செய்தாலும் செய்தவன் வசதியாக இருந்தால் புறம் பேசும், ஆனால் கண்டதும் மரியாதை கொடுக்கும். அதே தவறை இயலாதவன் செய்தால் சேற்றை வாரி இறைத்து கொண்டே இருக்கும். என்ன உலகமோ, மனதுக்குள் நொந்து கொண்டான் தமிழ். இன்னும் கொஞ்ச தூரம்தான், அரச மரத்தடி பிள்ளையார் வந்துருவார். அங்கே போனால் பிள்ளையார் நமக்கு ஏதாவது தருவார் மனதுக்குள் எண்ணியவன், சாலையோர புதருக்குள் சலசலப்பு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவன் ஆச்சரியம் அடைந்தான். அட, இன்னைக்கு என்ன முருகன் காட்சி தர்றார்? ஏதோ தன்னை மீறி வந்த குதூகலத்துடன் ரெண்டு மூணு மயில்கள் இரை தேடி வந்தவைகளிடம் கைகூப்பி வணங்கினான் தமிழ். அரச மரத்தடி பிள்ளையார் இவன் ஒரு வெகுளிப்பைய, ஏதாவது நம்ம கிட்ட இருக்குமான்னு நினைச்சு வருவான் என்பது போல் சில விஷயங்களை வைத்திருந்தார் இவனுக்காகவே. வந்து சேர்ந்தான் தமிழ் பிள்ளையாரிடம். அரச மரத்தடி பிள்ளையார் கம்பீரமாக காட்சி அளித்து கொண்டு இருக்க ரெண்டு பக்கமும் ரெண்டு கல்கள் இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்தான். பக்கத்தில் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. பிள்ளையாருக்கு முன்னாடி சிதறு தேங்காய் உடைந்து கிடந்ததை எடுத்து பேண்ட் பாக்கெட்டுக்குள் போட்டு கொண்டான். அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை காசுகள் அதையும் பொறுக்கி வைத்து கொண்டான். காணிக்கை பிள்ளையாருக்கா இவனுக்கா? இது ஏதோ நேத்தோ இன்னைக்கு நடக்கிறது இல்லை. இவன் எப்போ இந்த வழியா பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சானோ அப்ப இருந்து இப்படித்தான். இவனுக்கு முன்னாடி இவனோட படிக்கிற பொம்பளை பிள்ளைங்க பிள்ளையாருக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசுகளை போட்டுட்டு, பிள்ளையாரப்பா எங்களுக்கு படிப்பு நல்லா வரணும், நாங்கள் பரீட்சையில் பாஸ் ஆகணும், கணக்கு வாத்தியார் எங்களை அடிக்கக்கூடாதுன்னு வேண்டி தோப்பு கரணம் போட்டுட்டு கிளம்பி போயிருங்க. இவன் யாரையும் கூட்டாளியாக வச்சுக்க மாட்டான். தனியாக தான் வருவான், தனியாக தான் போவான். அந்த பிள்ளைங்க போனதுக்கு அப்புறம் இவனும் பிள்ளையார்கிட்ட வருவான். அந்த பிள்ளைங்க போட்ட காணிக்கை காசுகளை பொறுக்கி கால் சட்டையில் போட்டுக்கொள்வான். தமிழும் தோப்பு கரணம் போட்டு வேண்டிக் கொள்வான். பிள்ளையாரப்பா எனக்கு எல்லாமே நீ தான், எனக்கு நீ தான் கொடுக்கணும். இந்த மாதிரி நான் தினமும் உங்ககிட்ட வாங்க வருவேன், நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மனம் உருகி வேண்டுவான். பிள்ளையாரும் இவனை ஏமாற்றுவது இல்லை. இன்று வர கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு வழியாக மலைக்கோட்டைக்கு வந்து சேர்ந்தான் தமிழ். கூட்டம் கூட்டம் அலைமோதியது. ம் இந்த கூட்டத்தில் பிள்ளையார் பிஸியா இருப்பார், நாம வேற ஒரு நாள் வந்து அவரை பார்த்துக்கலாம் மனதில் நினைத்தவன் மாணிக்க விநாயகர் சன்னதியில் அலைமோதிய கூட்டத்தில் இருந்து விலகி தொலைவில் இருந்தே பிள்ளையாரை பார்த்து வேண்டி தோப்பு கரணம் போட்ட தமிழ், அடடே, கீழே நூறு ரூபாய் நோட்டு ஒன்று கசங்கி கிடந்தது. விடுவானா தமிழ்? எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டான். படியேறத் துவங்கினான். முதல் படியை தொட்டு வணங்கி அண்ணாந்து பார்த்தான். மேலே எங்கேயோ பார்த்த ஒரு பெண் முகம், அதுவும் கூடவே இருந்து பழகிய நெருங்கிய உருவம் இவன் மனதுக்குள் வந்து போனது. யாரா இருக்கும்? ஒருவேளை சந்திராவா இருக்குமோ? இவன் நினைவலைகளில் சந்திரா வந்தாள்.
டேய் தமிழ், என்னடா பண்ற? தினமும் இப்படி தான் பண்றியா? அதட்டல் குரல் கேட்டு திரும்பி பார்த்த தமிழ் கொஞ்சம் வெடவெடத்து போனான். இனி பிள்ளையாரும்...தமிழும் கதைக்களத்தின் தொடரை மூணாம் பாகத்தில் கேட்போம். நன்றி.